ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம முடி முடி பிரச்சனையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த முடி கொட்டுறதுக்கு காரணம் வந்து பல காரணம் இருக்குது. நம்மளுக்கு முடி வந்து இந்த மாதிரி கோர்வை கோர்வையாக கொட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி நம்மளுக்கு வழுக்கையாக போயிடும். அதை வந்து நம்ம லேசாக கொட்டும் போதே நீங்கள் இந்த டிப்பை செஞ்சு பாருங்களேன். ரொம்ப ஈஸியான முறை தான். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் ஒரு எண்ணெயும் சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு டையும் இருக்குது. உங்களுக்கு இள நரையை நீக்கிறதுக்கு டையும் இருக்குது. அப்புறம் வந்து பொடுகு பிரச்சனைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எல்லாத்துக்கும் சே சேர்ந்து உங்களுக்கு மூணு வகையாக நான் காட்டியிருக்கிறேன். ரொம்ப ஈஸியானது தான், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முடி கொட்டுற பிரச்சனை பல காரணத்தினால வரும். நம்ம உடம்புல போதிய அளவு சத்து இல்லைண்டா வரும். பி காம்ப்ளெக்ஸை நீங்கள் எடுத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் உடம்பு ஹீட்டாக இருந்தால் வரும். அதுக்கப்புறம் முடி கொட்டும். அதோட சேர்த்து பொடுகு தொல்லை இருந்தாலும் உங்களுக்கு முடி கொட்டும். இதெல்லாம் நீங்கள் கவனிச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம முடியை வந்து எழுபது வயசு வயசு வரைக்குமே நம்ம நல்லாவே இருக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு இலை நிறைய அதிகமாக இருக்குது. அதையும் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சில இது நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, இது வந்து வயசானவங்களும் போடலாம், சிறு வயசுக்காரவங்களும் போடலாம். எல்லாருக்கும் சேர்ந்த ஒரு ஒரு டிப்பு தான். இப்போ வீடியோவில் போகலாமா? இது இதுக்கு வந்து ஒரு பொடி செய்யணும்ப்பா. சரியா? பொடி வந்து ஒரு கரண்டி கருஞ்சீரகம், ஒரு கரண்டி வெந்தயம், அரை கரண்டி கடுகு போடுங்க. மூணையும் போட்டு நல்லா கருப்பாகவே வறுத்துக்கிறேங்க. நான் அந்தளவுக்கு ரொம்ப கருப்பாகவே வறுக்கலை, ஒரு அளவு தான் வறுத்துருக்கேன். ஏன்னா இன்னொரு பொருள் நம்ம போட்டு செய்கிறதுனால இந்த இந்த அளவு நம்மளுக்கு போதும். அதனால் நல்லா நல்லா பொரிஞ்சதோட அடுப்பு அடைச்சிட்டேன்ப்பா. நல்லா பொரிஞ்சிருச்சு. அந்த வெந்தயம் வந்து அந்தளவுக்கு கருப்பாக போகலை. அந்த அளவுக்கு நான் வந்து தூள் பண்ணி, கடுகு கருஞ்சீரகம் ஏற் ஏற்கனவே கருப்பு தான், பிரச்சனை இல்லை. அதனால் நம்மளுக்கு இந்த கலர் வருது. நம்ம இன்னும் கருப்பாக வறுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கருப்பு கலர் வரும். நம்ம இன்னொரு பொருள் ஆட் பண்ணி நம்ம டை செய்ய போகிறதுனால இந்த கலரே நம்மளுக்கு போதும். ரொம்ப கருக்க வேண்டாமே அப்படின்னு நான் வந்து முடிச்சுக்கிட்டேன். இதை வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கையிலே நீங்கள் தூள் பண்ணிவிட்டு நல்லா நைஸ் தூள் வந்துடும். இதை வந்து டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோங்கப்பா. இதில் வந்து நீங்கள் எண்ணெய் செய்யலாம், அப்புறம் டை செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் தலை குளிக்கையில் கூட சில இதுகளோடு இதை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் தலையை சேர்த்து கூட குளிக்கலாம். இந்த மாதிரி பல இதுக்கு அந்த தூள் வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ டைக்கு வந்து நீங்கள் ஒரு கரண்டி ஒரு கரண்டி இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம செஞ்ச பொடி எடுத்துக்கிறோங்க. சரியா? ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். இதை எடுத்துக்கிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றலாம். ஆனால் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி ஃபுல்லாக அப்படியே எண்ணெயாகவே இருக்கும், சிரமமாக இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி பவுட்ரு போடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுட்ரு இருந்தால் கூட நீங்கள் அதை போட்டுக்கரலாம். அதுவும் நல்லா வயசானவங்களாம் அந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கருப்பாகவே இருக்கும். இது வந்து இள நரக்காரவங்களுக்கு இந்த இது நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த மாதிரி அடுப்பில் வச்சு லேசான அடுப்பில் லேசாக வச்சு லேசாக நல்லா கிண்டிக்கிறங்க. ரொம்ப சூடாக வேண்டாம். வச்சு கிண்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த கலருக்கு சூப்பராக வந்துடும். டை கலரு வந்துருச்சு. இதை இப்போ நீங்கள் அடுப்பை அடைச்சிருங்க, போதும். அடுப்பு அடைச்சிட்டு இதில் இப்போ எலுமிச்சம்பழத்தை ஒரு காப்பங்கு எடுத்து ஒரு அந்த ஸ்பூனில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை ஜூஸ் ஊற்றுங்க, போதும். இதை நல்லா கிண்டிக்கிறங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆலிவேரா ஜெல் போடலாம், தேங்காய் எண்ணெய் போடலாம்.
இந்த அளவு டைக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா அந்த டை சுட சுட இருக்கையிலேயே நீங்கள் தேங்காய் எண்ணெயை ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிண்டி ஒரு பாட்டிலில் வச்சுக்கிறோங்க. எப்போ வேணுமோ அப்போ நீங்கள் எடுத்து இது பண்ணிக்கலாம். இது தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதுக்கு இந்த இந்த அளவு போதும். கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களுக்கு வெள்ளை முடி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தடவிட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். அது கெட்டெல்லாம் போகாது, நல்லாவே இருக்கும். ஒரு தடவை செஞ்சிட்டீங்கன்னா நல்லாவே யூஸ் பண்ணலாம். எப்போ வேணுமோ அந்த தூளை வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய், இல்லைன்னா நம்ம மு முடிக்கு முடிக்கு தேய்க்கிற எண்ணெய் என்ன எண்ணெய் இருந்தாலும் சரி, நம்ம வந்து இப்போ டை எண்ணெய் கூட செய்ய போகிறோம், அந்த எண்ணெய் இருந்தாலும் கொஞ்சமாக நீங்கள் ஊற்றி நீங்கள் நல்லா தடவிடலாம். தடவிட்டு நீங்கள் குளிச்சிருங்க. இந்த மாதிரி செய்ய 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 உங்களுக்கு வந்து கருமை உங்களுடைய முடி வந்து நல்லா கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஒரு முடி ரெண்டு முடி இருக்குல்ல, இதை செஞ்சுருங்கப்பா. இப்போ உங்களுக்கு காது கிட்டால மட்டும் இருக்கும். சில பேருக்கு ரெண்டு காது கிட்டால மட்டும் முடி வந்து வெள்ளையாக இருக்கும், வெள்ளையும் கருப்பு மிக்ஸ் பண்ணியிருக்கும். அப்படிலாம் இருக்கும்போது இந்த அளவு இருந்தாலே உங்களுக்கு போதும். அதுக்கு தான் ஒரு பாட்டில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை கூட நீங்கள் லேசாக தடவிக்கலாம். தடவை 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 குளிக்கிறதுக்கு முன்னாடி லேசாக தடவிட்டு அதுக்கப்புறம் போய் குளிங்களேன். தடவை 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 உங்களுக்கு வந்து உங்களோட முடி நல்லா கருப்பாக போயிடும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத பொருள் தான், எந்த ஒரு பக்க விளைவும் வராது. தாராளமாக செய்யலாம்.
பொதுவாகவே சின்ன வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கொஞ்சோண்டு நரை இருக்கிறவங்க வந்து இதை வந்து செஞ்சு செய்யலாம், ரொம்ப நல்லது. இது வந்து இன்ஸ்டன்ட் டைன்னு சொல்லலாம். இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா தேவைக்கு நீங்கள் எடுத்து தடவிக்கிறலாம், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வாங்க அடுத்த டிப்புல போகலாம். அடுத்த டிப்பு வந்து நம்ம முடி கொட்டுற பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து இலை நிறைய போக்குறது, பொடுகு தொல்லை நீக்கக்கூடிய ஒரு எண்ணெய் செய்ய பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள்.
நம்ம நூறு மில்லி எண்ணெய் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அஞ்சு சின்ன வெங்காயமும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்துக்கிறோங்க. எடுத்து மிக்சியில் வந்து தண்ணியே ஊற்றாமல் கொஞ்சம் பிளெண்டர் பண்ணிக்கிறேங்களேன். பிளெண்டர் பண்ணி இதை வந்து நம்ம ஜூஸ் எடுக்க போகிறோம். இதில் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த இதுக்குள்ளே ஜூஸு ஃபில்டர் பண்ணாலும் துணியில் ஃபில்டர் பண்ணியோ இல்லைன்னா வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணியோ எடுத்துக்கிறேங்க. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இதில் வந்து கீழே வந்து சுண்ணாம்பு சத்து இருக்கும், இந்த இஞ்சி இருக்கனால அது இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் ஒரு கரண்டி நம்ம தூள் பண்ணால் பொடி வேணும், வெந்தயம், கரிஞ்சீரகம், கடுகு போட்டோம்ல அது. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த வெங்காய ஜூஸ் வேணும். வெங்காய ஜூஸில் வந்து அந்த இஞ்சியோட இது வந்து கீழே உறைஞ்சிருக்கும். அதனால் நம்ம வந்து அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். கொஞ்சம் தான், ஒரே ஒரு துண்டு இஞ்சி தான் போட்டோம். அதில் வந்து இவ்வளோ சுண்ணாம்பு சத்து இருக்குது பாருங்கள். இதை நம்ம எடுத்துட்டால் நல்லது, சரியா? அதோடு நம்ம இப்போ என்ன என்ன செய்யலாமா? வெங்காயம் வந்து ரொம்ப குளிர்ச்சி, அதுக்காக நம்ம இஞ்சி போட்டிருக்கோம். அப்புறம் இது கரிஞ்சீரகமும் நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு சூடு தான். அதுக்கப்புறம் சின்ன வெங்காய ஜூஸை ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த பொடி பண்ணி வச்சதை போடுங்க. அதுக்கப்புறம் நூறு மில்லி எண்ணெய் போடுங்க. லைட்டான இதில் இது பண்ணி, இல்லைன்னா இதை மிக்ஸ் பண்ணி என்ன செய்யுங்க, வெயிலில் வந்து டெய்லி எடுத்து எடுத்து வைங்களேன், அதுவும் உங்களுக்கு நல்லாவே அது இறங்கிரும். அதுக்கப்புறம் வ வடிகட்டி நீங்கள் எண்ணெய் பாட்டிலில் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு நாள்லேருந்து அஞ்சு நாளைக்கு நீங்கள் வெயிலில் வைக்கணும். நம்மளுக்கு வெயில் இல்லை அப்படின்னா நீங்கள் லைட்டான சூடு பண்ணணும்ப்பா.
சூடு பண்ணி வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கையிலேயே இந்த சைடு வந்து விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் எடுத்துக்கிறோங்க. அப்புறம் வந்து வைட்டமின் இ, நம்மளுக்கு வந்து முடியில் வந்து நல்ல ஒரு வைட்டமின் இல்லை, அதனால் நம்மளுக்கு முடி கொட்டும், அதனால் வைட்டமின் இ போட்டுக்கிறோங்க. இப்போ லைட்டாக வந்து அடுப்பில் வந்து இது பண்ணி நல்லா எடு மெதுவாக அடுப்பில் வச்சு இறக்கியாச்சு போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெயை ஊற்றுங்க. ஊற்றிட்டு வைட்டமின் ஈயவும் ஒரு ஊசியை வச்சு ஓட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துடும். ஏற்கனவே ஒன்றை வந்து நான் வந்து போட்டுட்டேன், இன்னும் ஒரு மூணு, மொத்தம் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நாலு போடுங்க. இது ஒன்றும் செய்யாது, வைட்டமின் தான், அதனால் நீங்கள் மூணு நாள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று ஒரு மணி நேரம் சென்று அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, வடிகட்டிக்கிறங்க. துணியிலோடு நீங்கள் வடிகட்டிக்கலாம். வடிகட்டி நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் குளிக்க போகிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் குளிக்கலாம். இல்லைன்னா ராத்திரியில் தேய்ச்சிட்டு நீங்கள் காலைல குளிக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால உங்களுக்கு இள நரை வராது, பொடுகு தொல்லை வராது. அதே நேரத்தில் முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு நீங்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ அடுத்த டிப்பு வந்து முடி கொட்டுற பிரச்சனையை எப்படி ஒரே நாளில் ஸ்டாப் பண்ணலாங்கிற டிப்பு பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். உங்களுக்கு அதிகமாக முடி கொட்டுச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கப்பா. வெந்தயத்தை நல்லா ஊற வச்சு அதோட மறுநாளைக்கு என்ன செய்யுங்க, மிக்சியில் வச்சு நல்லா பிளெண்டர் பண்ணி தலையில் அப்ளை பண்ணி குளிச்சிருங்க. குளிச்சிங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை நின்றும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கு செஞ்சுன்னா நின்றும். இல்லை உங்களுக்கு ஒத்து வராது, உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு பயந்தீங்க அப்படின்னா அந்த வெந்தயத்தை என்ன செய்யுங்க, நல்லா கொதிக்க வச்சுருங்கப்பா. கொதிக்க வச்சு இதையும் பிளெண்டர் பண்ணி நீங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா இதை வந்து என்ன செய்யணும், வடிகட்டிடணும். இது மூணு மாதிரி செய்யலாம். நீங்கள் வடிகட்டிட்டு இதில் வந்து இஞ்சி கூட இஞ்சி சாறு கூட ஒரு ஸ்பூன் நீங்கள் ஊற்றலாம், அதுவும் நல்லது தான். நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்கல ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கூட போட்டு கூட நீங்கள் வந்து அரைக்கலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி இதை என்ன செய்யுங்க, இந்த இந்த வெந்தய தண்ணியை வந்து நல்லா மசாஜ் பண்ணுங்கள்ல. மசாஜ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் சென்று குளிச்சிருங்க. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை உங்களுக்கு அறவே இருக்காது. இந்த மாதிரி வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு செய்யுங்க. உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை முடிஞ்சதோடு அதை நம்ம நிப்பாட்டிடுங்க. இன்றைக்கி நம்ம போட்ட டிப்பு உங்களுக்கு எந்த அளவு பயனாக இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். செய்யும்போது கொஞ்சமாக செஞ்சு முதல்ல உங்களுக்கு ஒத்து வருதான்னு முதல்ல செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஒத்து வந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராகவே இதை வந்து இந்த டிப்புகளை ஃபாலோ பண்ணிக்கிறலாம். ஓகே, ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று ஒத்து வரும், ஒரு ஒருத்தருக்கு ஒத்து வராது. நெக்ஸ்ட் பல சந்திக்கலாமா? பை, சியூ.